Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட இந்த வார ப்ரோமோ பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, செல்லப்பாண்டி அவங்களோட ஒய்ஃப் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா தமிழை பார்க்குறதுக்கு அவங்க வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே போயிட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, மறு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே அவங்க பாட்டி, அதாவது சேது அவங்களோட பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, மறு வீடு ஒன்று தான் குறைச்சல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்கிற மாதிரி இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க அந்த பொண்ணுக்கு வந்து பத்து நாள் கெடு வச்சுருக்கேன், அதாவது சமைக்க தெரியணும், நல்லா சமையல் கற்றுக்கிட்டு நல்லா ருசியாக வந்து பத்து நாள் கழித்து சமைக்கணும், அது வரைக்கும் வந்து எங்கேயும் அனுப்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க இந்த பாட்டி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து சாக்கை பார்த்துட்டு இருக்காங்க, சமைக்க கூட தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது சின்ன பொண்ணு ஸ்கூல் படிச்சுக்கிற பொண்ணை கூப்பிட்டு போயிட்டு இது பண்ணுறது கரெக்டாக தப்பா? அது மட்டும் இல்லாமல் ஆனால் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு, அதுவும் நல்லா தான் இருக்குது. இதில் இன்னொன்று என்னென்னா, மேலே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிற அப்பா அவங்க அப்பா கிட்ட சொன்னோன்னே அவங்க அப்பா போய் தமிழில் போயிட்டு பார்க்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. ரொம்ப செல்லமாக வந்து கொஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி நகை இதெல்லாம் போட்டு பார்க்குறப்போ வந்து மகாலட்சுமி மாதிரி இருக்கிறமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஹாப் கொஞ்சம் சேடாகவும் இருக்கிறாங்க. செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு, செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you.